Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கருணைக்கிழங்கு மசியல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டயத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அடிக்கடி வாரம் ஒரு தடவைனாலும் இந்த கருணைக்கிழங்கை நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா அதை நல்லா மண்ணெல்லாம் இருக்கும், கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி குக்கர் மூடியை போட்டுருவோம். நல்லா ஆவி வந்த பின்னாடி நம்ம விசில் போட்டுக்கிறணும். இப்போ கொஞ்சம் நெல்லிக்காய் தண்டி புளி ஊற வச்சுக்கலாம் கழுவிட்டு. இப்போ நல்லா கருணக்கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி குத்தி எடுத்தால் நல்லா வெந்திருக்கணும், தெரியும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ புளியும் நம்ம கரைச்சி வச்சுக்கிருவோம். பாருங்கள், இப்போ கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த கருணக்கிழங்கு வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுனா, வாங்கி ஒரு வாரம் 10 நாள் ஆற போட்டுட்டு அப்புறந்தே நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். இல்லாட்டி நீங்கள் உடனேக்குடனே செஞ்சீங்கன்னா நாக்கெல்லாம் அரிக்கும். இப்போ பாருங்கள், கருணக்கிழங்கு நம்ம தோல் உரிக்கிறோம். நான் வாங்கி ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறந்தே நான் வந்து இப்போ வேக போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா மையாக வெந்துருச்சு. இப்படி தொடங்குலையுமே நல்லா வெந்து போனது நமக்கே தெரியும். இந்த மாதிரி வெந்தாத்தேன் நாக்கு வந்து அரிக்காது. இல்லாட்டி நம்ம சாப்பிடும்போதே வாயெல்லாம் நம நமன்னு அரிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்தாச்சு கையாலேயே. இப்போ ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றினாத்தேங்க ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் கொஞ்சம் 2 ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா சட சடன்னு வெடிக்கட்டும். இந்த கருணக்கிழங்கு வந்து சுட சுட சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுலேயும் இந்த மழை காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லா ஒரு பவுல் நிறையா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. நீங்கள் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அப்போத்தே நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா பொடியும் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் பச்சை மிளகா போட்டு சேர்க்கையில் தான் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு இருக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்தா. பாருங்கள், நான் வந்து தக்காளியெல்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தக்காளி சேர்க்காம செஞ்சிங்கன்னா 3-4 நாளைக்கு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பாருங்கள், ஒரு கண்ணாடி பதத்துக்கு மேலே வதங்கணும், அப்போத்தே நல்லாயிருக்கும். இப்போ புளிக்கரைசலை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு தேவையான உப்பு அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மசிச்சு வச்ச கருணக்கிழங்கை இதோட சேர்த்துருவோம். இந்த கொதிக்கவும் நம்ம சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா அதை மசிச்சு விட்டுக்கிடுவோம். அந்த தண்ணியில், புளி தண்ணியில் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டு தலை தலை தலைன்னு கொதித்து அந்த புளி தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றின பின்னாடி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சீரகத்தூள் அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சீரகத்தூள்லாம் சேர்த்தோம்னா அந்த மசியலுக்கு ஒரு டேஸ்ட்டு, தனி டேஸ்ட்டாக கொடுக்கும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு இப்போ நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், நீங்கள் இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கருணைக்கிழங்கு மசியல் சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.